Astro Bakthi Talks நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள். முதல்ல எல்லோருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு வாழ்த்துக்கள். சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருஷம், எதனால் நம்ம இதை புது வருஷம்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஃபினான்ஷியல் நியூ இயர் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது உலகம் மொத்தமே வந்து கடைபிடிக்கக்கூடிய கேலண்டர் இயர்னு சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அதிகாலை ஜீரோ ஜீரோ ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த வருஷம் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி பிறகிறது. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் நட்சத்திரம்னு பார்க்கும்போது ரோகிணி ஒன்றாம் பாதம், ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில் பிறக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த வருஷத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு ஒரு ராசியாகவும் பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் ஒரு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம். என்ன முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். அதை தவிர இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுதே பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா அஞ்சாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார், அது ஒரு பெரிய விசேஷம். இந்த காலகட்டத்தில் வந்து மார்ச் மாதம் ஆறாம் தேதி வரலும் சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். அதற்கு பிறகு ஆறாம் இடம் போகிறார். மிகப்பெரிய ஏற்றமான காலம் உங்களுக்கு. அதாவது மறைந்த இடங்களில் வந்து அசுபர்கள் இருக்கிறது பெரிய விசேஷம். என்ன விசேஷம் அப்படின்னா புதிய தொழில் உண்டாகும், தொழிலில் மாறுதல்கள் உண்டாகும், புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்பு, பழைய கடன்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். அதை தவிர வந்து உங்களுடைய அடிமை தொழிலை பற்றி சொல்லுவோம். இது எல்லாமே வந்து புதுசாக அமையும். உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க, அதாவது நீங்கள் ஒரு க கம்பெனியில் மேனேஜராக இருக்கீங்க, ஒரு பெரிய அளவில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு கீழே மேலே கீழே வேலை செய்யக்கூடிய ஜூனியர் பீப்புள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். புதிய அதாவது கடன்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் பழைய கடன்களும் திரு அதாவது பழைய கடன்கள் முற்றிலும் நீங்கி புதிய கடன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் சனி பகவான் போகிறார். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் இடத்துல சனி பகவான் போகிறார். மிகவும் ஏற்றமான காலம். ஒரு ரெண்டரை மூணு வருஷத்துக்கு எல்லா விதமான போட்டிகளிலும் வெற்றி பெறுவீங்க. அனாயாசமாக போட்டிகளில் எல்லா விஷயத்திலையுமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுடைய உங்களுடைய ராசிக்கு பத்தில் வர்றார். பத்தில் வராரு சார், என்ன சார் இது துலா ராசிக்காரர்களுக்கு பத்தில் குரு வருதே அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. அவர் வந்து ஏற்கனவே ஒரு மறைந்து ரெண்டு மறைந்த வீட்டுக்கு அதிபதி, மூணு ஆறுக்கு உண்டான அதிபதி. அவர் பத்தில் போய் இருக்கிறதுனால பெரிய மாற்றங்கள் வராது. என்ன மாற்றம் வரும் அப்படின்னா உங்களுக்கு புதிய தொழில் அமையும். தொழிலில் ஒரு புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய அதாவது எதிர்பாலினத்தவருக்கு சற்று பின்னடைவு, உடல்நிலையில் பின்னடைவு ஏற்படக்கூடிய காலகட்டம். அதாவது மே மாதத்துலேருந்து மே இல்லை ஜூன் மாதத்துலேருந்து இருபத்தாறு மேக்கு மாறுறார். ஜூன் மாதத்துலேருந்து வச்சுக்கோங்க, ஜூன் மாதத்துலேருந்து அக்டோபர் இருபதாம் தேதி வரலும் ஒரு நாலு அஞ்சு மாதத்துக்கு ரொம்பவுமே ஜாகிரதையாக இருக்கணும். எதிர்பாலினத்தவனுடைய உடல்நிலையில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கணும். மருத்துவர்களை ஆலோசிக்கணும். மருத்துவர்கள் மருத்துவர்கள்ட்ட போயிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா சரியான மருந்துகளை எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. இது இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் உடற்பயிற்சி ரொம்பவுமே முக்கியம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா மேஜர்லி வந்து சனி பகவான் ஆறாம் இடத்துல போகிறதுனால சற்று அதாவது கடன்கள் எதுவாக இருந்தாலும் அது சுப கடன்களாகவும் இருக்கும். ஏன்னா குரு பகவானால் பார்க்கப்படுறது. இந்த வருஷம் பார்த்தோம்னா ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு அஞ்சு மாதத்துக்கு இருக்கார். அதுக்கப்புறம் அஞ்சு ஆறு மாதத்துக்கு இருக்கார். ஜனவரியிலேருந்து மா மே இருபது தேதி இருபத்தாறு தேதி வரலும் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் பார்த்தோம்னா அக்டோபர் இருபது தேதி ஒரு நாலு அஞ்சு மாதத்துக்கு மட்டும்தான் பத்தாம் இடம் போகிறார். அந்த அஞ்சு மாதத்தில் சற்று பிரச்சனைகள் தொழிலில் வரும். தொழில் செய்யக்கூடிய தொழிலில் வரும். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு. அந்த நேரத்தில் புதிய முயற்சிகள் டெசிஷன்ஸ் எடுக்காமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லது. ஏன்னா அதுக்கப்புறம் குரு பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். பதினொன்றாம் இடத்துக்கு வரும்போது லாபத்தில் வந்து குரு பகவான் லாபஸ்தானத்தில் நின்னாரே ஆனால் அமோகமான கோடீஸ்வர யோகத்தை உங்களுக்கு கொட்டி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சரி, மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பெரிய பொற்காலமாக இருக்க போகிறது. ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் மாற்றம் மார்ச் மாதம் வர்றதுனால எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். போட்டிகளில் வெற்றி போட்டிகளில் வெற்றி அடைகிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய காலகட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். படிப்பு விஷயங்களில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பழைய கடன்கள் அடையக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகிறது. சுப கடன்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் குருவின் பார்வையினால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவருக்கு உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினொன்றாம் மாதத்துக்கு மேலே ராகு மாறும் பொழுது தாய் தந்தையரின் உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து கேது பகவான் போகும்போது தந்தையின் உடல் நலத்திலையும் தந்தையினுடைய சொத்துக்கள்லையும் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குரு வந்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடுறார் பத்தாம் மாதத்துக்கு அப்புறம். அது ஒரு பெரிய ஏற்றம். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் நிஜமான பொற்காலம்னு சொல்லப்போனால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு மிகுந்த ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் மொச்சை தானம் கொடுங்க. அது தவிர வந்து அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள் போய் சேவிச்சுட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் ஒரு தரமாவது விசிட் பண்ணிட்டு வாங்க. அது சுக்கரஸ்தலம்னு சொல்லுவாங்க. ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க, தாயாரை சேவிச்சுட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா மொச்சை தானம் வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி தாயாருக்கு உங்களால் முடிஞ்சது குங்குமார்ச்சனை பண்ணிவிட்டு, அதை தவிர வந்து ஒரு ப்ளவுஸ் பிட்டு வந்து தானமாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய பொற்காலமாக இந்த துலா ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். இது ஒரு பெரிய ஏற்றம். தனஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதன் இருக்கார். தனஸ்தான அதிபதி தனகாரகனான குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார். அதனால் பார்த்தோம்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த வருஷம் மொத்தம் வந்து பணம் கொட்டிகிட்டே இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. இந்த வருஷத்தில் பார்த்தாலேனால் உங்களுக்கு ஒரு பெரிய விடிவு காலம். அதாவது அர்த்தாஷ்டம சனி விடுதலையாகுது. அர்த்தாஷ்டம சனி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக அவங்கள போட்டு ரெண்டரை மூணு வருஷமாக படுத்தி எடுத்திருக்கும். மார்ச் மாதம் ஆறாம் தேதி இதற்கு ஒரு விடிவு காலம் வந்துடுத்து. சனி பெயர்ச்சி ஆறுது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல போகிறது. அஞ்சாம் இடத்துல போகிறதுனால நிச்சயமாக அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விடுதலை ஆறுது, பெரிய விசேஷம். இருந்தாலும் அஞ்சாம் இடத்தில் போகிறதுனால அந்த அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானங்களை சற்று கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குரு பகவானுடைய பார்வை வேற வருது. இந்த வருஷம் வந்து பெரிய ஏற்றமான வருஷம். அதாவது மே மாதம் இருபத்தாறாம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட பழமொழி. இதில் வந்து பார்த்தாலேயானால் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை பார்க்குறார். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இவ்வளோ நாளாக உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கும், அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். இப்போ பார்த்தோம்னா உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஒன்பதாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவான் சனியையும் பார்க்குறார். இதனால் பார்த்தாலேயானால் உங்களுக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு, அதன் மூலியமாக ஒரு வளர்ச்சி ஏற்படும். ஏன்னா நாலாம் அதிபதியான சனி அஞ்சாம் இடத்துல வளர்ச்சி வளரக்கூடிய இடத்துல போய் உட்கார்றார். அதனால் வந்து பார்த்தோம்னா குருவின் பார்வையும் இருக்குது. அதனால் பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம். குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் பெரிய வெற்றிகள் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் சொத்துக்கள் வந்து சேரும். வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வருஷ கடைசியில் பார்த்தோம்னா பத்தாம் மாதம், அதாவது அக்டோபர் மாதத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தில் போகிறார். பத்தாம் இடத்துல குரு பகவான் போகிறாரே சார், என்ன சார் இது இப்படி இருக்கு, என்ன கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு ரெண்டு அஞ்சு அதிபதி பத்தாம் இடத்துல போகிறதுனால புதிய தொழில் அமையும், தொழிலில் மாறுதல்கள் ஏற்படும், நல்ல ஒரு ஏற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலகட்டம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் பதினொன்றாம் மாதத்துக்கு அப்புறம், அதாவது நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் மாதத்தில் ராகு மூணாம் இடத்துக்கு வந்துடுறார். எல்லா விதமான முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலமாக அமைய போகிறது. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்த சனி பகவானும் அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். குழந்தைகளால் சற்று பிரச்சனைகள் வந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதோட பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் குரு பார்க்குறார். அதனால் மூணு அஞ்சு ரெண்டு இடத்தையும் பார்க்குறதுனால இவ்வளோ நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு, ஆண் மலட்டுத்தன்மை இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு. ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறார், மூணாம் இடத்தையும் பார்க்குறார். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மருத்துவ பணியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து பார்த்தாலேனால் இரும்பு சம்பந்தமான வியாபாரங்கள் பண்ணுறவங்க, அதை தவிர ஜல்லி, சிமெண்ட்டு, கான்ட்ராக்டு, அதை தவிர வந்து ரியல் எஸ்டேட்டு, இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் போகும்போது சற்று அதாவது தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நல்ல தூக்கம் இருக்கும். பணவரவுக்கு க பஞ்சம் இருக்காது. பணவரவு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய சுய தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிதாக வீடு கட்டக்கூடிய பாக்கியமும் எழுத்துப்பணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வருஷம் வந்து உங்களால் முடிஞ்சதே ஆனால் சமயபுரம் போயிட்டு வாங்க. திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சமயபுரம் அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் வரும். அந்த சமயபுரம் போகும்பொழுது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் கொண்டு தானம் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.